Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் கன்ஃபெஷன் ரூம்ல எல்லாரையும் கதற கதற கண்ணீரோட வெளியேறி எல்லாரும் பக்கம் தண்ணி கொடுங்க பிக் பாஸ், இது கொடுங்க பிக் பாஸ்ன்னு கதற விட்ட தருணத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. அதுல நாமினேஷன் பேஸ் பண்ணி ஒரு செக்மெண்ட் வச்சாங்க பாருங்க, வேற மாதிரி வேற மாதிரி இருந்துச்சு. ஆனா அதுலயும் ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டா ஒருத்தர் பண்ணாரு. அது யாருன்னா கானா வினோத் தான். அதை பத்தி நம்ம பேச போறோம். அப்படி என்னதான் கன்ஃபெஷன் ரூம்ல நடந்துச்சு எல்லா ஹவுஸ்மேட்ஸுக்கும் அப்படின்ற ஒரு டீட்டெயிலான விளக்கம் தான் இது. சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். என்ன இது பதினாலாவது வாரம் ஒட்டுமொத்த ஹவுஸ் மேட்சுமே நாமினேஷன்ல இருக்கும். அதுதான் பிக் பாஸோட வழக்கம். கரெக்டா? இதுல நேத்தே வந்து என்னது சபரி வந்து செகண்ட் ஃபைனலிஸ்ட் ஆயிட்டாருன்னு தகவல் வந்தது. அப்பயே நான் டவுட் வச்சிருந்தேன், என்னது இது, இதுவரை வழக்கமா நடக்காதே, அது எப்படி இது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்ல. அது என்ன ஆச்சுன்றது இன்னைக்கு லைவ்ல தெரிஞ்சுது. என்ன சொன்னாரு, இப்போ வந்து ஒரு சேவிங் ப்ராசஸ் நடக்க போகுது, இந்த வீட்டில் இருக்கிற ஒருத்தரை நீங்க சேவ் பண்ண போறீங்க அப்படின்றத சொல்லிட்டு கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் கானா வினோத் போறாரு, நீங்க யாராவது ஒருத்தரை சேவ் பண்ணணும், சேவ் பண்ணிட்டீங்கன்னா அங்க ஒரு மிளகா இருக்கு, அந்த மிளகாவை எடுத்து சாப்பிடணும் அப்படின்றது தான் ரூலு. ஒரு காரணத்தை சொல்றாரு. சார் நான் சபரியை சேவ் பண்றேன், வினோத் சபரியை சேவ் பண்றேன், டிக்கெட் டு ஃபினாலேல அவன் தான் பாயிண்ட்ஸ் டேபிள்ல முதல் இடத்துல இருந்தான், அந்த ஒரு டேபிள் அந்த பாயிண்ட் எல்லாம் துத் துத் துச்சமா சாரி துச்சமா நினைச்சு வந்தாரு, அது நல்லா இருந்தது. ஸோ அந்த இடத்துல துச்சமா நினைச்சு வந்து அவங்களுக்காக இருந்து சேவ் பண்ண மூமெண்ட்டு, அங்கே ஹெல்ப் பண்ண மூமெண்ட்லாம் வேற மாதிரி சார் அப்படின்றதையும் சொன்னாங்க. வேலிடான ரீசன், மாற்றுக்கிறதே இல்லை. ஏன்னா அது பாயிண்ட்ஸ் டேபிள் ஐயா இருக்கு, நினைச்சிருந்தா சபரி வின் பண்ணியிருக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி ஒரு பொசிஷனலாக இருந்தான். எனக்கு பாயிண்ட்ஸ் டேபிளாவது இதுவாகுது, எனக்கு ஹியூமனிட்டி முக்கியன்ற மாதிரி சபரி வந்தது வேற மாதிரி மூமெண்ட்டு. ஃபர்ஸ்ட் இவர் சாப்பிட்டாரா, மிளகா சாப்பிட்டு சேவ் பண்ணியாச்சா. அடுத்து ரெண்டாவது மிளகா உங்க சாய்ஸ், நீங்க இன்னொருத்தர் கூட சேவ் பண்ணலான்றது உங்களோட ஆப்ஷன். ஒன்னு கம்பல்சரி, ரெண்டாவது சாய்ஸ். வினோத் வந்து என்ன பண்ணிட்டாரு, சார் நான் என்னையே சேவ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இல்ல இல்ல ஆட்கள் இருக்கட்டும், கேம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கட்டும்ன்ற மாதிரி வினோத் வெளியே வந்துட்டார். அடுத்து திவ்யா போறாங்க. ஃபர்ஸ்ட் சாண்ட்ராவை சேவ் பண்றாங்க. குறிப்பா என்னோட எல்டர் சிஸ்டர் மாதிரி கூட இருந்திருக்காங்க. ஸோ பிபி வர காரணமே அவங்க வந்து பிரஜன் வாய் வாய்ப்புக்காக வந்திருந்தாங்க. ஆனால் அவங்க ரொம்ப ஃபேமிலி சென்சிட்டிவ் இந்த மாதிரி பிரேக் அவுட் ஆகுறாங்க. ஸோ அவங்க சேவ் ஆகிட்டு கொஞ்சம் ஹாப்பியாக போகணும் அப்படின்றதுக்காக சேவ் பண்ணுறேன்ற மாதிரி சாண்ட்ராவை சொல்லிட்டு மிளகா சாப்பிடும்போது திவ்யாவோட ரியாக்ஷன்லாம் பார்க்கணுமே, அல்டிமேட் போங்க. அந்த அளவுக்கு வந்து சாப்பிட முடியாம தவிச்சு தவிச்சு சாப்பிட்ட மூமெண்ட்டை பார்க்க முடிஞ்சுச்சு. சரி ஒரு நபரை சேவ் பண்ணிட்டாங்களே, ரெண்டாவது கிடையாதே அப்படின்னு நினைச்சா ரெண்டாவது சாய்ஸ் போது நான் சாப்பிட்றேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க்ல வந்து அவர் டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணி இருக்கணும். அவருடைய பெஸ்ட் எல்லா இடத்துலையும் கொடுத்தாரு, முன்னிலையில இருந்தார் சபரி. ஓகே, ஆனா ஸ்கோரெல்லாம் எடுத்து ஸ்கோரெல்லாம் தூர வச்சுட்டு அங்க ஹியூமனிட்டிக்காக இறங்கி போனார்ல. ஸோ கண்டிப்பா சபரியை சேவ் பண்ண தோணுது பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி அந்த சாய்ஸையும் வயசா பயன்படுத்தினது திவ்யா வேற மாதிரி. ஏன்னா ஒன்று கம்பல்சரி, ரெண்டாவது ஆப்ஷன் அதை பயன்படுத்தி மேலும் மேலும் எடுத்துட்டு போனோம்ல. That was good moment, super. திவ்யாவும் ரெண்டாவது மிளகா சாப்பிட முடியாம தான் சாப்பிட்டாங்க, ஆனா கலக்கிட்டாங்க.
அடுத்து மூணாவது சபரி போனாப்புல சாண்ட்ரா. அந்த சாண்ட்ரா வந்து இந்த ட்ராமாட்டிக் எமோஷனலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இப்போ அதை தாண்டி ஒரு பிரேவாக வராங்க, பிரேவாக இருக்கணும், ஒரு இன்ஸ்பிரேஷனாக பல பெண்களுக்கு இருக்கணுன்றதை சொன்னவொடனே இதை அட்வைஸ் பண்ணுறீங்க சபரி, வேற ஏதாவது சொல்லுங்க. இல்லை சார், சாண்ட்ரா வந்து வின் பண்ணோம் சார், பயந்துட்டு இருக்க நிறைய பேருக்கு ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணுவாங்க சார், அதனால சாண்ட்ராவை சேவ் பண்ணுன்ற மாதிரி சபரி சொல்லிட்டு ஒரு மிளகாவை எடுத்து சாப்பிட்டா போல சாப்பிட்டு அப்படியே பொறுமையாக தத்தளிக்கிறார். அடுத்து ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் இருக்கு, எடுக்கிறீங்களா இல்லையா அப்படின்னும் போது கண்டிப்பா எடுக்கிறேன் சார், வினோத் நான் சேவ் பண்றேன், வினோத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது, மணி ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு, ஸோ அவர் நினைக்கிறது நடக்கணும், நிறைய மாறி இருக்காரு இந்த வீட்டுக்குள்ள ஒன்று, ரெண்டாவது கேஷ் அமௌண்ட் அவருக்கு முக்கியம், இந்த ரெண்டு காரணத்துக்காக வினோத்தை சாப்பிட்ற சேவ் பண்றேன்றதுக்கு சொல்லிட்டு அவரும் மிளகாவை சாப்பிட்டு வெளியே. ஆனா பிக் பாஸ் வெளியே போகும்போது எல்லாருக்கிட்டையும் வெளியே போய் சொல்லாதீங்க, ஏதாவது பேசி சமாளிச்சிருங்கன்னு சொல்லி அமிச்சிட்டார். அடுத்து விக்ரம் போறாரு. விக்ரம் போன உடனே மிளகாவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சபரியை முதல்ல சேவ் பண்றாரு. சார் அவன் நல்லவன், நடிப்பு நடிப்பு நடிப்புன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனா அவன் நடிக்கல, ஜென்யூனான நல்லவன், அவன் இந்த டாஸ்க்குக்காக எஃபெக்டை போட்டு உழைச்சு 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 வந்துட்டு இருக்கான். கையில அந்த குறிப்பா வந்து அந்த டாஸ்க்ல அவன் முன்னிலையில இருந்தாலுமே எனக்கு எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல, வெளியே வந்து ஹேண்டில் பண்ணதா இருக்கட்டும், இது எல்லாமே சூப்பரா பண்ணா எங்க அப்பாவுக்கு இவனா மாதிரி ஒரு பையன் தான் வேணும். ஸோ நான் from the bottom of my heart சொல்றேன், சபரி தான் சபரி தான் அப்படின்றத விக்ரம் சொல்லிட்டான். அதுக்கப்புறம் அவன் சாப்பிட முடியல, அதை க எப்படியோ முக்கி கிக்கி சாப்பிட்டு ரெண்டாவது ஆப்ஷனை எடுக்கிறீங்களான்னு கேட்கும்போது எடுத்துட்டாப்புல. சாண்ட்ரா நிறைய கோ த்ரூ பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க கடந்து வரணும், அந்த க்ரோ த்ரூ பண்ணியதுலேருந்து கடந்து வந்து ஒரு ரிலீஃபாக போய் சேரணும் சாண்ட்ரா அப்படின்றதுக்காக சாண்ட்ரா நாமினேஷன்ல இருந்து ஃப்ரீ பாஸ். ஓகே, அடுத்து அரோரா. அரோரா அந்த பிக் பாஸ் அந்த கன்ஃபெஷன் ரூம் இருக்குல்ல, அந்த மெயின் டோர்லேயே நின்றுக்கிட்டு மிளகா பார்த்தோன்னா அப்படியே நின்ட்டாங்க. பிக் பாஸ் இதுக்கு தான் எல்லாம் அழுதுட்டு போனானுங்களா, எச்சியை முழுங்குற மூமெண்ட் இதுதானா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ள போனான்னா பிக் பாஸ் பாராட்டிட்டாரு. டிடிஎஃப் வாழ்த்துக்கள் அப்படின் போது என்ன முகத்துல சந்தோஷத்தை காணோம், எங்க பிக் பாஸ் மிளகாலாம் வச்சிருக்கீங்க, எப்படி சந்தோஷம் இருக்கும்? சரி ஒருத்தரை சேவ் பண்ணோம் என்ன நினைக்கிறீங்கன்னும் போது சாண்ட்ராவை ஃபர்ஸ்ட் சேவ் பண்றாங்க. இந்த வீக் அவங்க கடந்து போனோம், இந்த வீக்ல அவங்களுக்கு பெரிய அநியாயம் நடந்திருக்கு. ஸோ மற்றவங்களுக்குலாம் சாய்ஸ் இருந்து அவங்களுடைய சாய்ஸே பறிக்கப்பட்டு ஒரு அநியாயம் நடந்திருக்கு, இவ்வளோ கோ த்ரூ பண்ணது தப்பு. So she is very much capable to win. என் கூட இருந்த பாயிண்ட்ல அவங்க நினைச்சிருந்தா அந்த டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணியிருப்பாங்க, ஃபினாலே வரைக்கும் அவங்க வரணும். ஸோ அவங்க வந்து சந்தோஷமா ஹாப்பியாக வெளியே போகணும், அந்த பயம், இந்த பிக் பாஸ்னா பயம் இருக்கக்கூடாது, ஹாப்பியாக இருக்கணுன்றதுக்காக நான் சாண்ட்ராவை சேவ் பண்றேன்ற மாதிரி மிளகாவை என்ன பண்ணிட்டாங்க, பாதி புட்டு பிக் பாஸே ஏமாத்தலாம் ட்ரை பண்ணாங்க அரோரா. அங்க பிக் பாஸ் ஏன் அரோரா இப்படி பண்றீங்க, முழுசா சாப்பிடுங்கன்ற மாதிரி அங்க பிக் பாஸும் அரோராக்கும் ஒரு காமெடி செக்மெண்ட் நடந்தது பாருங்க. இருக்கிறதுலே ஒரு ஃபன்னியான ஒரு செக்மெண்ட் அந்த செக்மெண்ட் தான், வேற லெவலா இருந்துச்சு, பிளாஸ்டா இருந்துச்சுங்க. அது என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய தருணமா இருந்தது பிக் பாஸ் மற்றும் அரோராவோட அந்த மிளகா கான்செப்ட் வேற லெவலு. அதுல வேற பிக் பாஸ் நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, தண்ணி வச்சிருக்க கூடாது, பால் வச்சிருக்கணும், தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணும், பால் வச்சிருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி அவங்க பேச, அதை வெளியே போய் குடிங்கன்ற மாதிரி கவுண்டர் போட மாத்தி மாத்தி நல்லா இருந்து. அடுத்து ரெண்டாவது ஆப்ஷனும் கொடுத்தாரு, சாய்ஸ் எடுக்கிறீங்களான்னு. கண்டிப்பா எடுக்கிறேன், ஹை ஸ்கோர்ல இருந்தார்ல சபரி, எப்படி செமையா போட்டாங்க. ஆமா, அவனை அடிச்ச ஒவ்வொரு ரீசனும் அப்படியே வேலிட் பாயிண்ட். ஏன்னா இதை வச்சு வெளியே வந்து நரேட்டிவ் வேற செட் பண்ணிட்டு இருந்தாங்க, அரோரா எப்படியா இருக்காங்க பாருங்க, இப்படி இருக்காங்க. ஆனா அந்த பொண்ணு கரெக்டா சொல்லிருச்சு. ஹை ஸ்கோர்ல உட்காந்துட்டு இருந்த நல்ல ஹை ஸ்கோர்ல உட்காந்துட்டு இருந்தார் சபரி, நல்ல சீட்ல இருந்தார். எப்படி நல்ல சீட்ல இருந்தார். ஆனா சாண்ட்ராக்குன்னு வந்து நல்ல மனசு அந்த காரை விட்டு இறங்கி காப்பேத்து, இது வேற மாதிரி மூமெண்ட் சார், வேற லெவல். ஓகே, என்ன அதுல இறங்கிட்டு நான் இறங்க வந்தேன், என்ன இறங்க விடல, நீ வின் பண்ணணும்னு எனக்காக சொன்னாரு சார். எப்படி அவர் தோத்ததும் மட்டும் இல்லாம அவங்களை காப்பாத்துனதும் மட்டும் இல்லாம என்ன வின் பண்ணுன்றது சொன்னதே அவர் தான் சார். எப்படி என்னை வின் பண்ணுன்னு சொன்னதே அவர் தான் சார். ஸோ நீ வின் பண்ணணும் அரோரான்னு சொல்லி அதை கை வேற மாதிரி இருந்துச்சு சார் அப்படின்றது எனக்கு தோணுச்சு அப்படின்றத சொல்றாங்க. ஓகே, அதுவும் அந்த அவ்வளோ கிட்ட வந்து அந்த கழி நழுவி போற மூமெண்ட் எல்லாம் எவ்வளோ பெரிய வலி வலிக்கும்னு எனக்கு தெரியும், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசு இருக்கே சார், அதுவே பெரிய லெவல் சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கண்டிப்பா அந்த கோல்டன் செகண்ட் அந்த எனக்கு கிடைக்கிறத விட அந்த நபருக்கு போய் சேர்ந்துருக்கணும். ஸோ ஆனால் எனக்கு வந்து சேர்ந்துருக்குது, அவர் கண்டிப்பா மேலும் மேலே போகணும், அதனால நான் அவரை சேவ் பண்றேன், அந்த ஹியூமனிட்டிக்காகவே நான் சேவ் பண்றேன்ற மாதிரி ஒவ்வொரு ரீசன்ஸ்லயும் செஞ்சுட்டா அரோரா, வேற மாதிரி செஞ்சுட்டா சபரியை சேவ் பண்ணணும் அப்படின்ட்டு. அடுத்து சாண்ட்ரா போறாங்க. சாண்ட்ரா போயிட்டு சபரி எனக்கு ஒரு விஷயம், அதுலயும் அங்க ஒரு ரியாக்ஷன் பண்ணணும். இந்த மிளகா சாப்பிடணும் போது சாண்ட்ராவோட ரியாக்ஷனே மாறிடுச்சு. சார் எனக்கு ஒரு விஷயம் சார், டாப்ல இருந்து டிஎஃப் வாங்கணும் சார், அவன் அவன் வாங்குறதை விட்டு ஹியூமனிட்டியும் கைண்ட்னஸாக வந்து என்னை பார்த்தது ஒரு proud of the moment sir, I want to save Sabari. இதே சாண்ட்ரா தான் சபரி நல்லவன் கிடையாது, இப்படி கிடையாது அப்படின்னு சொன்னவங்க. ஆனா அதே வாயால சாண்ட்ரா வாயால சபரியை சேவ் பண்ண வச்சான் பாத்தீங்களா, அதுதான் சபரியோட வெற்றி. எப்படி சபரி நீ வேற மாதிரி வேற மாதிரின்னு பேசிட்டு இருந்த சாண்ட்ரா வாயாலே சபரி மாசுன்றதை சொன்னாங்களே, that is the moment man, moment. அடுத்து இன்னொருத்தரை சேவ் பண்ணணும் போது வினோத் நிறைய இடத்துல வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாரு சபரி கூட சேர்ந்துக்கிட்டு. ஸோ அவரும் அந்த ரெண்டு அந்த காரை விட்டு வெளியே வந்ததெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்றத சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்போ இதுல என்ன ட்விஸ்ட்னா, சாண்ட்ராக்கு நாலு ஓட்டு, சபரிக்கு அஞ்சு ஓட்டு, வினோத்துக்கு ரெண்டு ஓட்டு. இதுல ட்விஸ்ட் எங்க தெரியுமா, வினோத் ரெண்டாவது ஓட்டு போடாம இருந்தது தான். வினோத் ரெண்டாவது சாண்ட்ரான்னு சொல்லிட்டு இருந்தா சாண்ட்ரா சபரி ஈக்குவல் ஆயிருவாங்க, அப்ப ரெண்டு பேருக்கு கொடுக்குற மாதிரி போயிரும். அடுத்து என்ன பண்றாரு பிக் பாஸ், எல்லா லிவிங் ஏரியாலையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு அடுத்த வாரம் நாமினேஷன்ல இருந்து காப்பாற்றப்படும் நபர் அரோரா அப்படின்னு சொன்னாரு. அடுத்து செகண்ட் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லி அடி இந்த வாரம் எல்லாரும் நாமினேஷன்ல இருக்கீங்கன்ற மாதிரி மொத்தமா முடிச்சு விட்டு பிராங்கா இது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எல்லாரும் ஷாக் ஆகியாச்சு. அதுல கிளம்பு கிளம்பு கிளம்புன்ற மாதிரி வினோத் வந்து அந்த வடிவேல் திரத்துவாங்களா ஒரு மீட்டிங் கலைஞ்சிச்சு, அந்த மாதிரி திரட்டி விட்டு இருந்த மூமெண்ட்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. இதுல கேம் சேஞ்சர்னா அந்த இடத்துல வினோத் ரெண்டாவது ஓட்டு ஒருத்தருக்கு போட்டிருந்தாரு, சாண்ட்ராக்கு போட்டிருந்தா அஞ்சு அஞ்சு. அந்த இடத்துல போடாம ஒரு ட்விஸ்ட் வச்சது தெரிஞ்சோ தெரியாமல பண்ண வினோத்துக்கு வேற மாதிரி அப்படின்றத சொல்லிக்கிறேன். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.